வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
மாதவரத்தில் எழுத்தாளர் ஞானபாரதியின் நூல் வெளியீட்டு விழா அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் நூலை பெற்றுக் கொண்டார். செந்தமிழ்தாசன் என்ற எழுத்தாளர் ஞானபாரதியின் மனம் என்னும் மாயத்தூதன் மற்றும் கோள்களை தாண்டி ஆகிய இரு நூல்களின் வெளியீட்டு விழா இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை மாலை மாதவரம் ரோஸ் கிராண்ட் அரங்கத்தில் கவிக்கோ துரை வசந்தராஜன் தலைமையில் அரிமா பெ ராமமூர்த்தி, சிலம்பொலி ராமதாசன், கவிஞர் க சரவணகுமார், உடுமலை ராமர், சாதனை நாயகர் எம் சி கணேசன், சேவை சுடர் கே ஜி சவுந்தரராஜன், கல்வெட்டு குமார் முன்னிலையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முனைவர் கோ மோனிகா குழுவினரின் சிறப்பு பரதநாட்டிய நிகழ்ச்சி நடைபெற்றது. எல் லிங்கேஸ்வரன் வரவேற்க அரிமா டாக்டர் சிந்தை வாசன் தொகுப்புரை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் இலக்கிய பேரொளி நீதிபதி மு புகழேந்தி நூல்களை வெளியிட திருவொற்றியூர் அம்மன் வெள்ளி ஜுவல்லரியின் உரிமையாளர் அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் கோள்களை தாண்டி என்ற நூலையும் வைபவா குழுமம் இயக்குனர் அன்பிதயம் வைபவா சுப்பிரமணியம் மனம் என்னும் மாயத்தூதன் என்ற நூல்களை பெற்றுக் கொண்டனர். மனம் என்னும் மாயத்தூதன் நூலிற்கு மனவளக்கலை மன்ற பேராசிரியர் ஞால ரவிச்சந்திரன் மற்றும் கோள்களை தாண்டி என்ற நூலிற்கு தாமரை பூவண்ணன் ஆய்வுரை வழங்கினர். நிகழ்ச்சியில் இளம் சுடர் வர்ஷா இளைய தலைமுறையை எழு என்ற தலைப்பில் உரையாற்றினார். தொடர்ந்து ஐஐடி முத்தமிழ் மன்ற முன்னாள் தலைவர் உரை செல்வர் த சுப்பிரமணி அண்ணல் காந்தி கர்ம வீரர் காமராஜரை பற்றி உரையாற்றினார். மேலும் வெளியீடு செய்யப்பட்ட நூல்களை அருளுள்ளம் சி பி அருளாளர் சேவைச்சுடர் கோகுல் வைத்தீஸ்வரன், ஆன்மீக செம்மல் மா கண்ணா பெற்றுக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக சிலம்பு செம்மல் தமிழ் அமுதன், திருக்குறள் பேராசன் வள்ளுவா வாடாப்பு, நற்றமிழ் கவிஞர் நா பாபு, கு மங்கையர்கரசி, அத்தி வானவன், கலைச்செல்வர் இளங்கோ வீரப்பன், கவிஞர் நா விவேகானந்தன், வழக்கறிஞர் மோதிலால் பாபு, வழக்கறிஞர் எஸ் மிதுன்ராம், காதுக்கருவி A Ramesh, T S Gopal Nagar Thiyagarajan, கவிஞர் மதுரை முத்து, கவிஞர் தஞ்சை மயிலரசன், தமிழ் இதயம் கனல் மணி, கவிஞர் ரவிதாசன், சொந்தம் கி அன்பழகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து எழுத்தாளர் ஞான பாரதி ஏற்புரை வழங்கினார். இறுதியாக கவிதாயினி இனியவள் ராமன் நன்றி கூறினார். மணக்கும் மரபு பாக்கல் அமெரிக்கா தமிழ் சங்கத்தின் விருது பெற்ற மகாத்மா காந்தி நினைவு பள்ளி முதல்வர் பேராசிரியர் சக்திவேல் அனைவரையும் அழைத்து மகிழ்ந்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட இலக்கிய பேரொளி நீதிபதி மு புகழேந்தி மற்றும் திருவொற்றியூர் அம்மன் வெள்ளி ஜுவல்லரியின் உரிமையாளர் அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் ஆகியோருக்கு விழா குழுவினர் சார்பாக சிறப்பு வரவேற்பு அளிக்கப்பட்டது. அன்பின் இமயம் ஆர் சீனிவாசன் பேசிய போது கோள்களை தாண்டி என்ற நூலின் ஒவ்வொரு பக்கங்களை பற்றியும் முக்கிய குறிப்புகள் எடுத்து கூறி தற்போதைய நிலையில் இது போன்ற புத்தகங்கள் மிக முக்கியம் என்ற கருத்தில் சிறு சிறு கதைகளுடன் விவரித்தார்.
காப்பாற்றுவேன் என்று.
ஜெயத்ரதன் சொன்னான், என்னை விட உங்களுக்கு அர்ஜுனனை பிடிக்குமே ஏன் என்று கேட்டான். என்னை விட அர்ஜுனனை பிடிக்குமே ஏன் என்று கேட்டான். துரோணாச்சாரியர் சொன்னார், ஜெயத்ரதன் நான் கற்றுக் கொடுப்பதை கற்றுக்கொள்பவன். ஜெயத்ரதன் நான் கற்றுக் கொடுப்பதை கற்றுக்கொள்பவன், மன நிறைவோடு இருப்பான். ஆனால் அர்ஜுனன் நான் கற்றுக் கொடுப்பதை கற்றுக்கொள்வான், அடுத்தது என்ன அடுத்தது என்ன என்று கேட்பான். அவன் குருவுக்கு வேலை வைப்பவன். யார் ஒருவர் குருவுக்கு வேலை வைக்கிறானோ அவன்தான் சிறந்த மாணவன் என்று துரோணாச்சாரியார் சொன்னார். அப்படித்தான் நண்பர்களே, எப்படி துரோணாச்சாரியாருக்கு அர்ஜுனன் சிறந்த மாணவனோ அப்படித்தான் இந்த சமூகத்துக்கு சிறந்த மாணவன் செந்தமிழ்தாசன் அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்து கொள்கிறேன். காரணம், செந்தமிழ்தாசன் எந்த ஒரு விஷயத்தை கேட்டாலும் அறிவு தேடல், அடுத்தது என்ன அடுத்தது என்ன கேட்டுக்கொண்டு.